என்பதோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாடு தமிழ்நாடா சுடுகாடா அப்படிங்கிற கேள்வி மக்கள் கேட்கின்ற நிலைக்கு தமிழ்நாட்டில் நடக்கின்ற அவலங்களை நம்மால் கண் கொண்டு பார்க்க முடியல, காது கொடுத்து கேட்க முடியல, ஒரு செய்தித்தாளை தொட முடியல. எங்கு திரும்பினாலும் திரும்புகின்ற திசையெல்லாம் வந்துட்டு இந்த ஓலம்தான் கேட்குது, மரண ஓலம்தான் கேட்குது. சமீபத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை தரமணியில ஒரு மிகப்பெரிய கொடூரமான துயர சம்பவம் ஒரு வட மாநிலத்து குடும்பத்துக்கு நடந்திருக்கிறது. பீகார் மாநிலத்தை சார்ந்த கௌரவ்குமார், அவனுடைய மனைவி முனிதா குமார், இவங்க ரெண்டு பேரும் வந்து பீகார் மாநிலத்திலிருந்து தன்னுடைய அந்த இரண்டு வயது கை குழந்தையோட சென்னைக்கு வராங்க பிழைப்பு தேடி. பிழைப்பு தேடி வந்த அந்த குடும்பத்திற்கு நடந்த கொடூரத்தை நம்மால காது கொண்டு கேட்க முடியல, கண் கொண்டு பார்க்க முடியல. அவ்வளவு பெரிய கொடுமை நம்முடைய தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாக இந்தியாவினுடைய மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகின்ற சென்னையில நடந்திருக்குது மிகப்பெரிய கொடூரமான கொலை. ஒரு குடும்பத்தையே ஒரு ஐந்து நபர்கள் சேர்ந்து சிதைத்து சின்னாபின்னப்படுத்தி துண்டு துண்டாக வெட்டி மூட்டையில் சிதைத்து கொண்டு போய் எரிஞ்சிருக்காங்க. சென்னை தரமணியில நடந்திருக்கு இந்த சம்பவம். பீகார் மாநிலத்தை சார்ந்த அந்த நபர் சென்னைக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி ஏஜென்ட் கிட்ட போயிட்டு வேலை கேட்குறாரு. அவர் வந்துட்டு இப்போ இந்த நேரத்துக்கு எங்ககிட்ட வேலை இல்லைப்பா, நீ வேற எங்கன்னா வேலை செய்யி, உன்னுடைய ஃபோன் நம்பர் மட்டும் எனக்கு கொடுத்துட்டு போங்க, வேலை கிடைக்கும் போது நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிடுறாரு. உடனே அங்கிருந்து அந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா ஸ்ரீபெரும்புதூருக்கு போயிடுறாரு. அங்கே அவர் சென்னைக்கு வந்தே ஒரு இரண்டு வாரம் தான் ஆகுது. இப்போ அங்கே வேலை இல்லைன்ன பிறகு, செக்யூரிட்டி வேலை இல்லைன்னு சொன்ன பிறகு அங்கிருந்து ஸ்ரீபெரும்புதூர் போய், ஏன்னா ஸ்ரீபெரும்புதூரில் வந்து வட மாநிலத்து இளைஞர்கள்லாம் நிறைய பேர் அங்கே வேலை வேலை செய்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு வேற எதனா வேலை கிடைக்குமா அப்படின்ட்டு அவர் அங்கே போயிருக்கிறார். ஸ்ரீபெரும்புதூருக்கு போயிருக்காரு. அங்கே போய் வேலை செஞ்ச பிறகு அங்கே வந்துட்டு ஒரு வட மாநிலத்து இளைஞன் இந்த கௌரவகுமாருக்கு நண்பர் ஆகிறாரு. அவரும் அதே பீகார் மாநிலத்தை சார்ந்தவன். சிக்கந்தர் அப்படின்ற ஒருத்தன் இந்த கௌரவகுமாருக்கு அங்க நண்பர் ஆகிறாரு. இவன் வேலை தேடிட்டு இருக்கிற விஷயத்த அவங்ககிட்ட சொன்ன பிறகு அவன் என்ன சொல்றான்னா, கௌரவகுமாரு உனக்கு வந்துட்டு செக்யூரிட்டி வேலை தானே வேணும், சென்னை தரமணியில எனக்கு தெரிந்த ஒரு நபர் மூலமாக அங்க ஒரு வேலை இருக்கு, நான் உனக்கு அதை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இந்த கௌரவகுமாருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து சென்னை தரமணிக்கு கூட்டிட்டு வரான். சென்னை தரமணி கூப்பிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல செக்யூரிட்டி வேலை வாங்கி கொடுக்குறான். ஒரு இடத்துல செக்யூரிட்டி வேலை செய்யறான்னா அங்கே வந்துட்டு சின்னதாக ஒரு ரூம் கொடுப்பாங்க. அங்கே ரூமில் வந்துட்டு சும்மா உட்கார்றதுக்கு அவங்க அந்த ஒரு பேக் வச்சுக்கிறதுக்கு அவ்வளோதான், சின்னதாக ஒரு இடம் இருக்கும், அவ்வளோதான். அதுதான் வந்து செக்யூரிட்டிக்கான அந்த அறை. சின்னதாக ஒரு அறை கொடுப்பாங்க. அந்த அறையில் தான் செக்யூரிட்டி தங்கிக்கணும். இரவு டியூட்டினா இரவு முழுதும் அங்கே தான் இருக்கணும். வர்றவங்க போகிறவங்கள நோட் பண்ணுறதுக்கு ஒரு வருகை பதிவேடு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸில் இருக்கும். இதை கண்காணிக்கிற வேலை தான் வந்து செக்யூரிட்டிக்கு. இந்த வேலை செஞ்சுக்கிட்டு செக்யூரிட்டி அங்கே இருக்கிறான். இரவு நேரம் இந்த இடத்துல இந்த கௌரவகுமாரை கொண்டு போய் வேலைக்கு சேர்த்தது யாருன்னு பார்த்தா அந்த சிக்கந்தர். இந்த சிக்கந்தர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்றான் அப்படின்னா, இரவு பத்து மணிக்கு மேலே விகாசு, ரவீந்திரநாத், நாகேந்திரகுமார் அப்படிங்கிற ஒரு மூன்று நான்கு நண்பர்களும் போறாங்க. இந்த நான்கு நண்பர்கள் இந்த சிக்கந்தர் இவங்க எல்லாரும் போய் சேர்ந்து அந்த கௌரவகுமார் கூட போய் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தண்ணி அடிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு இவனுங்க தண்ணி அடிச்சுட்டு எல்லாருக்கும் ஃபுல் போதை ஆயிடுது. ஆனா இந்த சிக்கந்தர் அப்படிங்கிறவனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த கௌரவகுமார் செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு அங்கே இருப்பான். இவனுடைய மனைவியும் குழந்தையும் அவங்களுக்குன்னு ஒரு ரூமு கொடுத்துருக்காங்க. அந்த ரூம்ல தான் அவங்க இருக்கிறாங்க. இவன் எங்க இருக்கும்பொழுது அவங்க அங்க தனியாக தான் இருப்பாங்க. இவனுக்கு இங்க போதையை ஃபுல்லாக்கி இவனை விழ வச்சிட்டோம்னா நாம அங்க போயிட்டு அவனுடைய மனைவி கூட போயிட்டு நம்ம உல்லாசத்துல ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லி இவன் இந்த வேலையை பண்ணியிருக்கான். இந்த சிக்கந்தர் அப்படிங்கிற இந்த புறம்போக்கு தான் இந்த வேலையை செஞ்சிருக்கான். ஆனா இவனுக்கு எல்லாருமே வட மாநிலத்துக்காரனுங்க. இவனுக்கு எல்லாருமே பீகார் மாநிலத்தை சேர்ந்தவனுங்க தான். கௌரவகுமாரி இவருடைய மனைவி ரெண்டு பேருமே பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க. இந்த சிக்கந்தர் அப்படிங்கிறவனும் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவன். அதே போல அந்த சிக்கந்தரனுடைய நண்பர்களா வந்தவனுங்க நரேந்திரகுமார், விகாஸ், ரவீந்திரநாத்துங்கிற இவனுங்க எல்லாருமே பீகார் மாநிலத்தை சார்ந்தவனுங்க. இவனுங்க எல்லாமே திட்டம் போட்டு நல்லா போதையை போட்டு இவனை படுக்க வச்சுட்டு அவன் பொண்டாட்டி கிட்ட போயிட்டு சல்லாபத்தில் ஈடுபட இவனுங்க திட்டம் போட்டிருக்கானுங்க. திட்டம் போட்டு தான் அவனுங்க வந்துட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கானுங்க. இந்த கௌரவகுமார் கிட்ட இருந்து அவனுங்க வெளியேறானுங்க. நீ வந்துட்டு டியூட்டியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க போறானுங்க. இவனுங்க கிளம்பி போறானுங்க. கிளம்பி எங்க போனானுங்கன்னா அவனுடைய மனைவி இருக்கிற அந்த ரூமுக்கு போயிருக்கானுங்க. இந்த நேரத்துல இந்த கௌரவகுமாருடைய மனைவி முனிதா குமாரியை இவனுங்க போயிட்டு கற்பழிக்க அவளை வந்துட்டு கொடுமை பண்றானுங்க. அந்த கொடுமையில வந்துட்டு அவ கத்தரா, சம்மதிக்காம கத்தரா, கதறா, என்னென்னவோ பண்றா. அவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு முடியல. கௌரவ கௌரவன் அங்க அங்கிருந்து கத்த இந்த கௌரவகுமார் டியூட்டி பார்க்குற இடமும் அவனுடைய மனைவி தங்கி இருக்கிற இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது மீட்டர் தூரம் தான் இருக்குது. இந்த தூரத்துக்கு உள்ள இருக்கும்போது அவளுக்கு நடக்கிற அந்த கொடூரத்தின் போது அவ கத்துறா, கௌரவ கௌரவ கௌரவன் அவ மனைவி கத்தும் போது இவன் இங்கிருந்து ஓடுறான். என்னடா நம்ம நண்பர்களாகவே இருந்து நம்ம கூடவே வந்து எல்லாத்தையும் செஞ்சு நம்மளை குடிக்க வச்சு இப்படி தள்ளிட்டு இப்படி போய் நம்ம மனைவி இவ்வளோ தொந்தரவு பண்ணுறானுங்களே, இவ்வளோ அமக்கலம் பண்ணுறானுங்கன்னு போயிட்டு அவனுங்க அங்கே போய் அங்கே பண்ணும்பொழுது அவனுங்களுக்கு இருந்த அந்த போதையில் இந்த கௌரவ குமார சர்ரா மாதிரி அடிக்கிறானுங்க. அங்கே இருந்த கல் கட்டை, அங்கே இருந்த அந்த விறகு கட்டைங்க, அந்த சென்டரிங் சாமானு, ஏன்னா அங்கெல்லாம் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கிற இடம், புதிய பில்டிங் கட்டுற இடம், எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. அந்த ஏரியாவில் அந்த பில்டிங் கட்டுற இடங்கள்லாம் நிறைய சாமான்ங்க கிடைக்கும் இல்லையா? எது எது கையில் கிடைச்சிச்சோ அதை எடுத்து இவனை சர்ரா மாதிரி அடிச்சிருக்கானுங்க. அடிச்சதுல கௌரவகுமார் ஃபஸ்ட்டு இறந்து போகிறான்.
கௌரவ்குமார் இறந்து போன பிறகு அவனுடைய மனைவியை இந்த அஞ்சு பேரும் மூணு மணி நேரம் சரமாரியாக ஒருத்தனை மாற்றி ஒருத்தன், ஒருத்தனை மாற்றி ஒருத்தன், ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு கொடுமை செய்யக்கூடாதோ அந்த அளவுக்கு கொடுமை. நான்கு வடமாநில இளைஞர்கள் அந்த பெண்ணை வந்து செதைச்சிட்டானுங்க. நைட்டு முழுசும் மூணு மணி நேரத்துக்கு மேலே செதைச்சிட்டு கடைசியில் அவளையும் கொன்னுடுறாங்க. கடைசியில் அவளையும் கொன்னுடுறானுங்க. அவளையும் கொன்னுட்டு அந்த குழந்தை, இவளுடைய குழந்தை, இவனுங்க அந்த பெண்ணோட உடல் உறவு கொள்ளும்போது அந்த குழந்தை கத்துது, அம்மா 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 அம்மான்னு கத்தும் பொழுது அந்த குழந்தைய இவனுங்களுக்கு இருந்த அந்த போதை போதை வெறியில போதை ஒரு பக்கம் இவனுங்களுக்கு போதை, இன்னொரு பக்கம் அந்த காமம், இந்த ரெண்டும் அவனுங்களை சேர்ந்து இவ்வளவு பெரிய கொலகாரனுங்களா மாத்திடுச்சு. இவன் என்ன பண்றான், அந்த குழந்தை கத்தும் பொழுது இந்த குழந்தையோட ரெண்டு காலையும் பிடிச்சி தலைக்கு மேலே சுத்தி செவத்து மேலே அடிச்சிருக்கானுங்க. அந்த செவத்து மேலே அடிச்சதுல அந்த குழந்தை அப்படியே இறந்து போகுது. ரெண்டு முறை சுத்தி அடிச்சிருக்கானுங்க அந்த குழந்தைய. ரெண்டு இடத்துல அந்த செவத்து மேலே அடிச்சிருக்கானுங்க. அந்த சோத்து மேலே அடித்து அந்த தழும்பு வந்துட்டு அப்படியே இருந்திருக்கு. ஏன்னா காவல்துறை போய் அதையெல்லாம் பார்த்தபோது அப்படியே இருந்திருக்கு. அந்த காவல்துறை போயிட்டு அந்த இடத்துல பார்த்தபோது அந்த தழும்புகள் வந்துட்டு அந்த சோத்துல அப்படியே இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ரெண்டு முறை அந்த குழந்தைய சுற்றி சுற்றி அடிச்சிருக்கானுங்க. அடிச்சதுல அந்த குழந்தை இறந்து போச்சு. இப்போ என்ன பண்ணுறானுங்க இவனுங்க, இவளையும் கொன்னுட்டானுங்க, அவனையும் கொன்னுட்டானுங்க, குழந்தையும் கொன்னுட்டானுங்க. மூணு பேரையும் கொன்னுட்ட பிறகு இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா இந்த உடல்களை துண்டு துண்டாக வெட்டிட்டானுங்க. நைட்டு பதினோரு மணிக்கு தொடங்கி விடிய காலை மூணு மணி வரைக்கும் நடந்திருக்கு. இதெல்லாம் நடந்த பிறகு இந்த உடல்களை துண்டு துண்டாக வெட்டியிருக்கானுங்க. முதல்ல இந்த கௌரவகுமாருடைய உடலை துண்டு துண்டாக வெட்டி ஒரு கோணி பையில கட்டிட்டானுங்க. அதே போல அந்த அதே போல அந்த முனிதா குமாரியினுடைய உடலையும் துண்டு துண்டு துண்டா வெட்டி இன்னொரு கோணி பையில கட்டிட்டானுங்க. நம்மளுக்கு இந்த சம்பவத்தை பேசும் பொழுதே மனசெல்லாம் அடைக்குதுங்க. இந்த சம்பவத்தை பேசும் பொழுது மனசெல்லாம் அடைக்குது. ஏன்னா இது ஒரு வடமாநிலத்து இளைஞன், ஒரு வடமாநிலத்த குடும்பம் அப்படின்னு சொல்லி நம்மளால் கடந்து போக முடியாது. சக உயிர் சம்பந்தப்பட்டது. நம்ம எல்லோருமே மொழி வாரியாக மாநிலங்களாக பிரிந்திருக்கிறோமே தவிர நம்ம எல்லாரும் வாழுறது ஒரே நாடு, இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்குள்ளே தான் நம்ம வாழறோம். எல்லோரும் இந்தியர்கள் தான், இதில் யாருக்கும் பாகுபாடு கிடையாது. மொழியும் மாநிலமும் மட்டுமே வேறே தவிர எல்லோருமே நாம மனிதர்கள், எல்லோருமே இந்நாட்டு மக்கள், எல்லோருமே இந்தியர்கள் என்ற ஒற்றை குடையின் கீழே வாழறோம். அதனால தான் பீகாரில் இருக்கிறவன் இங்கே வரான், இங்கே இருக்கிறவன் அங்கே போகிறான். நாம தமிழர் என்ற நாம இந்த தமிழர் என்ற நாம குமரியில தொடங்கி நம்முடைய வாழ்க்கை இமயம் வரை போறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. அதே போல இமயத்தில் இருக்கிற அவன் குமரி வரைக்கும் வர்றதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கு. இதுதான் வந்துட்டு இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு. இந்த நாட்டுக்குள்ளதான் நம்ம எல்லாருமே வாழறோம். அப்படி இருக்கும் பொழுது இது சாதாரணமாக ஒரு வடமாநிலத்தவனுக்கு நடந்த கொடுமைன்னு கடந்து போக முடியாது. நம்ம மாநிலத்துல இப்படிப்பட்ட கொடுமைகள் நடப்பது நமக்குத்தான் பெரிய அவமானம். நம்முடைய மாநிலத்தினுடைய அரசுக்கும் நம்முடைய மாநிலத்தினுடைய மக்களுக்கும் நம்முடைய சட்டம் ஒழுங்குக்கும் தான் இது மிகப்பெரிய கேடு, கேவலம். ஆனால் இதை ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்களா அப்படின்னா யாரும் நினைக்கிறதே இல்லை. இப்போ இப்போ தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அவமானகரமான செயல் நடக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய கொடுமை இல்லை. இப்போ கடைசியில் என்ன நடக்குதுன்னா, அந்த உடல்களை எல்லாம் துண்டு துண்டாக வெட்டி இந்த கோணி பையில கட்டி ஒரு இரண்டு சக்கர வாகனம் ஒரு டூ வீலரில் எடுத்துகிட்டு போய் இரண்டு மூட்டைகளையும் இரண்டு திசைகளில் போடுறானுங்க. ஒரு திசையில் இல்லை, இரண்டு திசைகளில் போடுறானுங்க. அதே போல் இந்த குழந்தையினுடைய உடலை இன்னொரு திசையில் கொண்டு போய் போடுறானுங்க. கடைசியில் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த இந்த கொலை சம்பவம் இருபத்தி ஏழாம் தேதி தான் முதல்ல கண்டுபிடிக்கப்படுது அந்த மூட்டை. அதன் பிறகு சிசிடிவியினுடைய ஆதாரங்கள் மூலமாக மூட்டை எங்கிருந்து வந்தது, யார் எடுத்துட்டு போறாங்க, என்ன அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது இதுல சிக்கியவர்கள் வந்து ஐந்து வடமாநில இளைஞர்கள். அந்த சிக்கந்தரு அவன் உட்பட அவருடைய நண்பர்கள் நான்கு பேர் எல்லாரும் சேர்ந்து இப்ப காவல்துறையில சிக்கியிருக்கானுங்க. அதன் பிறகு அவனுங்களை கொண்டு போய் ரசம் புளிஞ்சதுல எல்லா உண்மையும் கக்கிட்டானுங்க. இந்த கௌரவகுமார் யாரு, இந்த முனிதா குமார் யாரு, அவனுடைய குழந்தை, இவங்களெல்லாம் எப்படி அடிச்சு இவனுங்க கொன்னானுங்க, என்னென்ன பண்ணானுங்க, அந்த முனிதா குமார் எப்படி கற்பழிச்சானுங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டானுங்க. இப்பொழுது இந்த ஐந்து நாய்களையும் கொண்டு போய் சிறையில அடைச்சிருக்கு காவல்துறை. நம்ம கேட்கறது என்னன்னா, தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட தொடர் கொலைகள் தொடர் கொலைகள் நடக்குது. தமிழக காவல்துறை, தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு என்னதான் பண்ணுது, என்னதான் பண்ணுது? ஆட்சியாளர்கள் மேல குற்றம் சொல்றோம், ஆட்சியாளர்கள் மேலேயே குறை சொல்றோம் அப்படின்னா வேற யார் மேல நம்ம குறை சொல்றது? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஆட்சியாளர்கள் தானே காரணம். இதுக்கெல்லாம் பொறுப்பு யாரு? ஆட்சியாளர்கள் தானே பொறுப்பு. இதற்கெல்லாம் காவல்துறை தானே பொறுப்பு. சிறு சிறு பிரச்சனைகள் நடக்கின்ற இடங்களிலெல்லாம் அவர்களை கொண்டு போய் உள்ள தள்ளி கை காலை உடைக்கிறீங்க. யூடியூபர் சவுக்கு சங்கர், மாரிதாசு, கிஷோர் கே சாமி, இந்த மாதிரி இன்னும் சில யூடியூபர்கள்லாம் வந்து தூக்கின்னு போய் உள்ள போட்டீங்க குண்டாஸ்ல. அவர்களையெல்லாம் கண்காணிக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை இப்படிப்பட்ட கொடுமை கொலைகளையெல்லாம் நடக்கும் பொழுது எங்க போகும்? ஒரு சமீபத்துல இந்த திருத்தணி ரயில்ல இதே போல ஒரு வடமாநிலத்து இளைஞனை நாலு புள்ளிங்க சேர்ந்து வெட்டி வெட்டி விளையாடினானுங்க. அதையும் இதே மாதிரி காவல்துறை இரவோடு இரவாக அவனை ஒடிசாவுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. தமிழ்நாட்டு காவல்துறை மேலே ஒரே ஒரு குற்றம் வந்துடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை அந்த அளவுக்கு மிக கட்டுக்கோப்பாக சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா சட்டம் ஒழுங்கின் மீது எந்த களங்கமும் யாரும் சுமத்திடக்கூடாது. எவ்வளோ கொடுமைங்க, ஒரு குடும்பமே செதஞ்சு போச்சுங்க. ஒரு நாலு பொறுக்கிங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? குடி. இந்த குடியால் ஒரு குடும்பமே செதஞ்சு போச்சு. வந்தவன் வந்த இடத்துல அவன் வேலை இடத்துல அவன் அவனுடைய வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்திருந்தா இந்த பிரச்சனை சம்பவம் நடந்திருக்காது. இந்த சம்பவம் நடப்பதற்கு மிக முக்கிய காரணம் என்ன? குடிதான். இவன் குடிக்கிறான்றது தெரிஞ்சதுனால தான் இவன் வந்துட்டு மதுவை வாங்கிட்டு வந்து இவனுக்கு ஊற்றி இவனை குடிகாரனாக்கி இவனை மட்டையாக்கி மடங்க வச்சுட்டு இவன் பொண்டாட்டி அடையிறதுக்கு அவன் ஆசைப்பட்டு போய் இவ்வளோ வேலை செஞ்சிருக்கு. கடைசியில் குடும்பமே காலி பண்ணியாச்சு. இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் பாதுகாப்பு இந்த ஆட்சியில் கிடைக்காது. குற்றம் ஆட்சியை குற்றம் சொல்றது நம்மளுடைய வேலை கிடையாது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்க குற்றம் கூறி பேசுவது நம்முடைய வேலை கிடையாது. ஆனால் இங்கே நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்க்கும் பொழுது நம்முடைய மனதில் படுவது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சியில் யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது. யாரையும் இந்த அரசு பாதுகாக்காது. இந்த அரசு யாரை பாதுகாக்கும் அப்படின்னா, ஆட்சியாளர்களுக்கு கப்பம் கட்டுகிறவர்களை மட்டும் இந்த அரசு பாதுகாக்கும். செந்தில் பாலாஜி எப்படி இந்த அரசு பாதுகாக்கிறது? கே என் நேருவை இந்த அரசு எப்படி பாதுகாக்கிறது? ஐ பெரியசாமியை இந்த அரசு எப்படி பாதுகாக்கிறது? அனிதா ராதாகிருஷ்ணனை இந்த அரசு எப்படி பாதுகாக்கிறது? துரைமுருகனை இந்த அரசு எப்படி பாதுகாக்கிறது? ஏவா வேலுவை இந்த அரசு எப்படி பாதுகாக்கிறது? பொன்முடியை இந்த அரசு எப்படி பாதுகாக்கிறது? அஜித் குமாரை இந்த அரசு எப்படி பாதுகாத்தது? அஜித் குமாரை இந்த அரசு எப்படி கொன்றது? திருபுவனம் அஜித் குமாரை இந்த அரசு எப்படி கொன்றது? ஆம்ஸ்ட்ராங்கை இந்த அரசு எப்படி கொன்றது? இதையெல்லாம் நீங்களே தெரிஞ்சுக்குங்க. இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு. எந்த ஒரு தனி மனிதருக்கும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடப்பதுதான் என்று சொன்னால் மிகையல்ல. உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.